துணை முதல்வர் மகன் இன்பநிதிக்கு புதிய பதவி உற்சாகத்தில் முதல்வர் குடும்பம். தமிழகத்தில் திமுகவின் முதல்வர் ஸ்டாலின் தலைமையிலான ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது. இவரைத் தொடர்ந்து உதயநிதி ஸ்டாலின் அரசியலில் துணை முதல்வராக களமிறக்கப்பட்டுள்ளார். இதனையடுத்து சினிமாவிலிருந்து ஒட்டுமொத்தமாக விலகினார். முதலில் இவருக்கு விளையாட்டுத்துறை அமைச்சர் பதவி மட்டுமே வழங்கப்பட்ட பிறகு திமுகவின் இளைஞரணி தலைவராகவும் பதவி வகித்தார். இதனைத் தொடர்ந்து கடந்த ஆண்டு உதயநிதிக்கு துணை முதல்வர் பதவி வழங்கப்பட்டது. தற்போது தன் அப்பா ஸ்டாலினுடன் சேர்ந்து உதயநிதி திமுக ஆட்சியை சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கிறார். இந்நிலையில் முதல்வர் ஸ்டாலின் பேரனும் துணை முதல்வர் உதயநிதி மகனுமான இன்பநிதி கலைஞர் டிவியின் நிர்வாக பொறுப்பில் தற்போது சேர்ந்திருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. இதனைத் தொடர்ந்து இவர் தினமும் காலை 11 மணிக்கு அலுவலகம் வந்து மாலை 5:30 மணி வரை பணிபுரிய இருப்பதாக தெரிகிறது. இவர் ஐரோப்பிய நாடான பிரிட்டன் தலைநகர் லண்டனில் நிதி நிர்வாகம் தொடர்பான பட்டப்படிப்பை முடித்துள்ளார். ஜூன் 3ஆம் தேதி திமுக தலைமை அலுவலகமான அறிவாலய வளாகத்தில் உள்ள கலைஞர் டிவி அலுவலகத்திற்கு இன்பநிதியை அவரது தாய் கிருத்திகா அழைத்து வந்தார். முதல்வர் ஸ்டாலின் மனைவி துர்காவின் சகோதரி மகன் கார்த்திகேயன் அந்த நிறுவனத்தின் தலைமை நிதி அதிகாரியாக தற்போது உள்ள நிலையில் அவரது அறையில் அமைக்கப்பட்டுள்ள அலுவலகத்தில் மகன் இன்பநிதியை அமர வைத்து அவருக்கு கிருத்திகா வாழ்த்து தெரிவித்துள்ளார். தொலைக்காட்சி நிறுவனத்தின் நிதி நிர்வாக பணிகள் குறித்து அங்கு பணியாற்றும் முக்கிய நிர்வாகிகளுடன் தினமும் இன்பநிதி ஆலோசித்து வருவதாக கூறப்படுகிறது.